இரண்டாவது, நேற்றைய தினம் அல்ல முந்தின தினம் நினைக்கிறேன், பொன்முடி அவர்களுக்கு திமுகவில் மீண்டும் பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது என்ன ஒரு செய்தி இவர் சொல்ல வராரு? பெண்களுக்கு எதிராக நீ என்ன பேசினாலும் நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழற மாதிரி அழு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நீங்க மீண்டும் பொன்முடிக்கு வந்து நீங்க உங்களுடைய கட்சியில பொறுப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா பெண்கள் மீதான உங்களுடைய மரியாதையும் பார்வையும் என்ன? அப்புறம் உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவருங்கிற போர்வையில மந்திரியாக இருக்கக்கூடியவங்களே இந்த மாதிரியான ஒரு விஷயம் செஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் நீங்க அவங்கள கட்சியில கொண்டு வந்தீங்கன்னா எப்படி நீங்க வந்து பொதுமக்களை பாதுகாக்க போறீங்க, பெண்களை பாதுகாக்க போறீங்க அப்படிங்கறத எங்களுடைய கேள்வியாக நாங்க வைக்கிறோம். பெண்களை இழிவாக பேசிய பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் கட்சியில பொறுப்பு கொடுத்திருக்காங்க. ரொம்ப தரக்குறைவாக கேவலமாக பேசிய பொன்முடிக்கு மீண்டும் திமுகவுல பொறுப்பு கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா திமுக அரசாங்கம் பெண்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க? நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழற மாதிரி அழுன்னு சொல்லி அந்த நேரம் நம்மளுடைய நீதிமன்றம் இதுக்கான கண்டனம் தெரிவிச்ச அப்புறம் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு இன்னைக்கு மீண்டும் இப்போ இந்த சம்பவம், கோவை சம்பவம் நமக்கு பீக்ல இருக்கு, எல்லாரும் கொதித்து எழுந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல அவங்க வந்து மீண்டும் பொன்முடிக்கு பொறுப்பு கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா திமுக என்ன நினைக்குது? பெண்களை இழிவாக நினைக்குதா? அப்ப திமுக இருக்கக்கூடிய பெருந்தலைகள் எல்லாம் பெண்களை இழிவாக பேசினாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பொறுப்பை தூக்கி கொடுக்குமா? அப்ப பெண்கள் மீதான இவங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை தான் என்ன அப்படிங்கறத இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்க கேட்கிறோம். ஆகையினால திமுக அரசாங்கம் இரும்பு கரம் துருப்பிடித்து போகாமல் இரும்பு கரம் கொண்டு இந்த மாதிரியா இருக்கக்கூடிய இந்த பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடிய காம கொடூரர்களுக்கு தகுதியான தண்டனை, சரியான தண்டனை, அதிகபட்ச தண்டனை என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். ஆகையினால அதிகபட்ச தண்டனை கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் பரிந்துரை பண்ண வேண்டும், வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாக. tamilnadu முழுவதிலுமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியின் சார்பாக கோவை சட்டக்கல்லூரி மாணவிக்கு நடைபெற்ற இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக tamilnadu முழுக்க இன்னைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்துல இது புதிதல்ல. கிட்டத்தட்ட 21,000 வழக்குகள், போக்சோ உள்ளிட்ட வழக்குகள் பதிவாயிருக்கு, அதிகாரப்பூர்வமாக பதிவான வழக்குகள் இது அத்தனை. அதனால இத்தனை வழக்குகள் பதிவான பின்பு இது வந்து முயற்சி எடுத்து வெளியில சொல்றவங்க வெளியில சொல்லாம எத்தனை கொடுமைகள் பெண்களுக்கு நடக்குது. இது பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு அரசு அப்படின்னு சொல்லி மார்த்தட்டி கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கும் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கும் இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கும் போது என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ட்விட்டர்ல கனிமொழி அவர்களோ ஒரு வருத்தம் தெரிவிச்சா மட்டும் போதுமா?
வருத்தம் தெரிவிச்சா அதெல்லாம் சரியாயிருமா? அப்ப பெண்கள் நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, வெளியில வந்து படிக்கக்கூடிய பெண்கள், வெளியில போகக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பை இன்றைக்கு தமிழக அரசாங்கம் கொடுக்குது? இது ஒரு கேள்வி. இது இரும்பு கரம் கொண்டு எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம். என்ன அடக்கி இருக்கிறீங்க? ஒண்ணு பிடிச்சு சுட்டு பிடிச்ச உடனே அடுத்தப்பல ஜாமீன்ல வரப்போறோம். இதுதானே நடக்க போகுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை மாற்றி இந்த மாதிரி பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவங்க, செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனைக்கு இந்த அரசாங்கமானது பரிந்துரை பண்ணணும், வாங்கி கொடுக்கணும். இதுதான் ஒரு முதல்வருடைய வேலை. ஒண்ணு.